இன்றைக்கி பஜ்ஜி மிளகால எப்படி கிரேவி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு நாலு பஜ்ஜி மிளகா எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நறுக்கிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அந்த மிளகாலேருந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பெ பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். பொடி பொடியாக அந்த தக்காளியை கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கருவேப்பிலை எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம தாளிக்கணும். இதுக்கு நம்ம ரெடிமேட் மிளகா அப்படி போடலை, நம்ம தாளித்து அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு மூணு வரமிளகாயும் இந்த அளவுக்கு தேங்காயும் நான் எடுத்துருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி வறுக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகா மூணு, இது மூணே போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த தேங்காவையே போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுலேருந்து நாலு நிமிஷம் அந்த வாசம் வரும் நமக்கு, அந்த பச்சை வாசம் போய் வறுபட்ட வாசம் வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்டுருச்சு பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆறட்டும். இதை ஆறுனதும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்டாட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பு எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட்டை வதக்கிட்டோம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நமக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்க அந்த பஜ்ஜி மிளகாவை சேர்த்துக்கலாம். மூணு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா மிளகாலாம் வதங்கிடுச்சு. இந்த சமயம் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி சேர்த்தாம நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம செமி கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வேகட்டும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேகட்டும். நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இடையிலே ஒரு ரெண்டு தடவை ஓப்பன் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததாக இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் நான் செமி கிரேவினால நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போது இதில் கொத்தமல்லியை கொஞ்சம் நறுக்கி தூவி இறக்கிக்கலாம். நமக்கு சுவையான பஜ்ஜி மிளகா செமி கிரேவி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.